வணக்கம், நான் ஜோதிடர் மணிராம் பேசுகிறேன். இப்போ இந்த ஜூன் மாதத்துக்கான பொதுவான கோச்சார கிரகங்களை பற்றி பேச போகிறோம். ஜூன் மாதத்திற்கான பலன்கள், ஜூன் மாதத்திற்கு பலன் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. 1/6/2024 முதல் கோச்சாரத்தில் வந்து மீனத்தில் வந்து ராகு பகவான், சந்திர பகவான், கும்பத்தில் சனி பகவான், மேசத்தில் செவ்வாய் பகவான், ரிஷபத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், புதன், கன்னியில் கேது. அதே சமயம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ரிஷபத்தில், மிதுனத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், கன்னியில் கேது சந்திரன், மீனத்தில் ராகு, கும்பத்தில் சனி. பொதுவாக இந்த ஜூன் மாதத்துக்கான ராசி பலன் மேச ராசிக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மேசத்தில் வந்து 5 கூடியவர் வந்து 3ஆம் இடத்துல இருக்கார். மேசராசிக்கு 5 கூடிய 3ஆம் இடத்துல. அப்போ 5 கூடிய 3ஆம் இடத்துல இருக்கும்போது முயற்சி பேசின விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். மேற்படி பார்த்தீங்கன்னா குரு பகவானும் 2ஆம் இடத்துல பலம் பெற்றிருக்கார். பணப்புழக்கம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். மற்றபடி வீட்டில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மேரேஜ் அலைன்ஸ் பார்க்குற விஷயங்கள் நன்றாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு வந்து 3ஆம் இடத்துக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். ரிஷபத்துக்கு 4 கூடிய சூரிய பகவான். ஆமாம், இப்போ 4ஆம் இடத்துக்கு சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு? 15/6/24 முதல் மிதுனத்துக்கு வருகிறார். 4 கூடியவன் ரிஷபராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருவதால் வீட்டில் வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும். வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவாங்க. லோன் வாங்கணும், லோன் கேட்டவங்க லோன் கிடைக்காம இருந்திருக்கும், இப்போ லோன் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கும் ரிஷபராசிக்கு. ஜென்ம குருவாக இருந்தாலும் அவர் 5, 7, 9 பார்ப்பார். 5ஆம் இடங்கிறது மனசு, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஃபீஸ் கட்டுற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்காது, பிரச்சனை இல்லாமல் போகும். 7ஆம் இடத்தை பார்க்குறனால திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் பலிதமாகும். ரெண்டாவது 9ஆம் இடத்தை பார்ப்பார், பாக்கியஸ்தானம், தந்தை வழி சம்மந்தப்பட்டது, கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம். ஆமாம், மேற்படி விஷயங்கள் தெளிவாக இருக்கணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து மிதுனராசி. மிதுனராசிங்கும் போது ராசியிலேயே சூரியன் எப்போ இருந்து 15/6/2024 முதல். அப்போ ராசியிலேயே சூரியன் இருக்கும்போது புதன் அங்கே இருக்கார், சுக்கிரன் கூட இருக்குது. அப்போ மிதுன ராசிக்கு 5 12 சுக்கிரன் வந்து அதிலே இருக்கார். ஆக பெண்களால் விரயம், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் விரயமாகும். அதே விதம் புதன் சூரியன் சம்மந்தப்பட்ட சுக்கிரன் இருக்கிறனால 3ஆம் இடத்து சூரியன். ஆக பெண்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்புனா அதுக்கான முயற்சி பண்ணால் நல்லபடியாக சரியாயிரும், நல்லபடியாக சரியாயிரும். புதன் சுக்கிரன் சூரியன் இருக்கிறனால. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகமாக இருந்து புதன் சூரியன் சம்மந்தப்பட்டிருக்கு. ஏன்னா புதன் வந்து காலபுருஷனுக்கு 6 கூடிய கிரகம், பெண் வந்து 2 7 கூடிய கிரகம் சுக்கிரன். ஆக பெண்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அது ஒரு நல்லபடியாக ஆரோக்கியம் மேம்படும், நல்ல ஒரு உடம்பு நல்லா தேர்ச்சி ஆயிரும். ஆக அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசிக்கு 4 கூடிய புதன் வந்து சூரியோட ஆட்சி பெற்றுக்கிறனால வீடு சம்மந்தப்பட்ட நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ, தாய் வீடு சம்மந்தப்பட்ட உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலோ நல்லபடியாக ஆயிரும். வீடு சம்மந்தப்பட்டது ஒர்க் அவுட் ஆயிரும்.
ஐயா உங்களை சென்னையில் எங்கே சந்திக்கிறேன்னு கேட்குறாங்க.
ஆழ்வார் திருநகரில் இருக்கம்மா, சென்னை ஆழ்வார் திருநகர் மெகா மார்ட்டு பக்கத்தில். ஆமாம்மா, ஃபோன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும். 10 to 5. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்கு அடுத்து கடகராசி. கடகராசிக்கு பார்த்திங்கன்னா கடகத்துக்கு வந்து 15/6/24லேருந்து 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன். படிப்பு சம்மந்தப்பட்ட பிள்ளை சம்மந்தப்பட்ட செலவு கடகராசிக்கு செலவு தேவையில்லாத செலவு, எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அதனால் கடகராசி ரெடியாக இருக்க நல்லது. இருந்தாலும் 11 இருக்க குரு பகவான் கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறனால பள்ளிக்கூடத்தில் சேர்த்துடலாம், அப்படின்னு கஷ்டம் இருக்காது. குழந்தைங்களை சேர்க்குறதா இருந்தால் கல்லூரி சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு முயற்சி தரும். ஏன்னா கடகராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதனால் பிள்ளைகள் படிப்பு சம்மந்தது கல்லூரி படிப்போ ஸ்கூல் படிப்புக்கான அட்மிஷன்லாம் கிடைச்சிரும், கவலைப்பட வேணாம். மற்றபடி சுமாராக தான் இருக்குது. இருந்தாலும் குடும்பத்தில் கொஞ்சம் கணவன் மனைவி அட்ஜஸ்ட் பண்ணி செல்வது நல்லது. அஷ்டமச்சனி ஒரு ஆண்டு காலம் இருக்குது, கொஞ்சம் பொறுத்து போகிறது நல்லது. அடுத்து சிம்மராசி.
ராமராஜன் ஒருத்தர், வணக்கம் ஐயா, லக்கண புள்ளியில் மாந்தி இருந்தால்னு கேட்குறாரு.
லக்கண புள்ளியில் மாந்தி இருந்தால், அது லக்கண புள்ளியில் மாந்தி இருந்தால் என்ன கேட்டிங்கன்னா, அவர் வந்து குரியனோட பையன். அதாவது நம்ம போரூர் பக்கத்தில் பூந்தமல்லி தாண்டி ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுங்க. உயிர் சம்மந்தப்பட்ட ஆயில் சம்மந்தப்பட்டது பிரச்சனை வராது. லக்னத்திலே இருக்கிறனால உயிர் ஆயிலை குறிக்கும். அதனால் வந்து அந்த கோயிலில் போய் மாந்தீஸ்வரர் கோயில் இருக்குது, போரூர் தாண்டி நெட்டு போடுங்க, மாந்தீஸ்வரர் கோயில்னு போடுங்க வரோம். அங்கே போய் பரிகாரம் பண்ணுங்க. மற்றபடி ஜாதகத்தை அனுப்புங்க, டீட்டெயிலாக சொல்கிறோம்.
ஆக மாந்தீஸ்வரர் கோயில் அங்கே இருக்கிறனால அங்கே பாருங்கள். பொதுவாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் மாந்தி இருக்குது, அங்கே இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆக 9ஆம் இடத்துல, 5ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல மாந்தி இருந்தாலாம் 3, 6, 11 மாந்தி இருந்தால் பாதிப்பு இருக்காது. அதனால் லக்னத்தில் இருக்கிறனால அது உயிர் சம்மந்தப்பட்டங்கிற இடங்கிறனால மாந்தீஸ்வரர் கோயிலில் பரிகாரம் பண்ணுங்கள். அடுத்து பொதுவாக வந்து கன்னிராசிக்கு எப்படி இருக்கும்னா, கன்னிராசி கோச்சாரத்தில் வந்து 6ல் சனி, 9ல் குரு இருந்தாலும் கன்னிராசிக்கு சூரியன் எங்கே வர்றாரு? 10ஆம் இடத்துல வர்றாரு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணால் வருமானம் கிடைக்கும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசி பொறுத்தவரை இப்போ உள்ள சூழ்நிலை சிறப்பாகவே இருக்குது, சிறப்பாகவே இருக்குது. ஆமாம், குரு பகவானை வணங்கி வருவதால், குரு பகவானை வணங்கி நெய் தீபம் போட்டு வருவதால் வியாழக்கிழமை தோறும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. துளாராசிக்கு அஷ்டம குரு. வேலை பார்க்குற இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நெட்டில் குரு வந்திருக்காரு, இருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள், வேலை கிடைக்கும். மற்றபடி ஜாதகம்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் பார்த்து டீட்டெயிலாக சொல்கிறேன். விஜயராசிக்கு வந்து 7ல் குரு. திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் வீட்டில் நடக்குதுன்னா நல்லபடியாக நடக்கும். தனுசு ராசி 6ல் குரு. இதுவரை 7.5 முடிஞ்சு சிறப்பாக போய்கிட்டு இருந்தது. 6ல் குரு வந்துருச்சு. இப்போ தான் மழை பெஞ்சு ஓஞ்சிச்சுங்கிற மாதிரி பார்த்தா திருப்பி வந்து குரு வந்துட்டார். அதனால் கொஞ்சம் பணம் ஃபைனான்ஸ் புழக்க வழக்கம் சிரமமாக இருக்கும். கடன்லாம் வாங்காதீங்க, திருப்பி அடைக்க முடியாது. இருந்தாலும் கடன் கேட்டால் கிடைக்கும். கொஞ்சம் 7.5 முடிஞ்சிச்சு, அதனால் தைரியமாக இருக்கலாம். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்குவாங்க. கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வேலையில் உள்ள தடுமாற்றங்கள், இடமாற்றங்கள்லாம் கொஞ்சம் குறையும். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு 2ஆம் இடத்து சனி, 5ஆம் இடத்து குரு. அதனால் அவருக்கு சூரிய பகவான் மகர ராசிக்கு 6ல் இருக்கார், 8 கூடிய 6ல். ஆக இந்த 15ஆம் தேதியிலேருந்து மகர ராசிக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றமே விபரீத ராசியாகனு சொல்லுவாங்க. மகர ராசிக்கு 8 கூடிய சூரிய பகவான் மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல வர்றாரு. அது புதனோடு சேர்ந்து உட்கார்ந்துருக்கார். அதனால் பிள்ளைகள் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு தடங்கள்லாம் நடைபெறும். மகர ராசி பொறுத்தவரைக்கும் குழந்தைகள் படிப்பு முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசி இன்பத்தில் சனி, 4ல் குரு. அது கும்பத்தில் இருக்க சனி பகவான் கும்பராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பார். இளைய சகோதரர் உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் உடல்நலம் மேம்படும், ஆரோக்கியம் மேம்படும். சனி பகவான் வந்து 7ஆம் பருவ கும்பராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால மனைவியிடத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படாது. இல்லைன்னா சண்டை சச்சரவு நிம்மதியின்மை ஏற்படும் கும்பராசிக்கு. மற்றபடி ஜாதகத்தை நேரில் அனுப்புங்க, விரிவாக பார்த்து சொல்கிறேன். அடுத்து மீனராசி. மீனராசிக்கு வந்து 7.5 ஆரம்பிச்சிருக்கு. ஓராண்டு காலம் இருக்குது, இன்னும் 6 ஆண்டுகள் இருக்குது. ஆக மொத்தத்தில் 12 ராசிகளும் ஜூன் மாதம் ராசி பலன் இப்போ 15/6/2024லேருந்து நிச்சய மாற்றங்கள் மாதத்தில் 12 ராசிக்குமே 15/6/2024 முதல் 12 ராசிக்கு மாற்றங்கள், முன்னேற்றங்கள், தடுமாற்றங்கள் இல்லாமல் தெய்வ அனுகிரகத்தால் நன்மைகளே நடக்கும். நன்றி, வணக்கம்.
மிதுன ராசி கேட்குறாங்க.
மிதுன ராசிக்கு வந்துமா டம்ளர் தம்பிகள் சேனலில் வந்து நிறைய ராசி பலன் சொல்லியிருக்கேன். லைவ்லேயும் நிறையா பேசியிருக்கிறேன். பர்சனலாக எதுவும் ஜாதகம், ஒரு புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியமோ, சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமோ, அப்புறம் வந்து வேறு வீடு வாகனம் சம்மந்தப்பட்டதோ, வீடு கட்டுறதோ, குழந்தை பாக்கியமோ, மற்றபடி அண்ணன் தம்பி பிரச்சனையோ, அப்பா அம்மா சம்மந்தப்பட்டதோ, காதல் சம்மந்தப்பட்ட எதாக இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க. இல்லை ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, எப்படி இருக்கும், ஏன்னா குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இந்த மாதிரி கல்யாணம் நடக்குமா நடக்க, திருமண தடை, தொழில் சொத்து சம்மந்தப்பட்டது எது இருந்துச்சுன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க. நான் பார்த்து விரிவாக சொல்கிறேன். ஏற்கனவே புது பலன் நிறையா சொல்லிட்டோமா. இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லாமே இருக்குது, தாராளமாக பேசியிருக்கிறேன். ஆமாம், வணக்கம். ஃபோன் போட்டு ஜாதகத்தை அனுப்புங்க, அதுக்கான பலனை சொல்கிறேன்.
அந்த பிரச்சனைகள் பற்றி பேசுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு.
உங்களுக்கு வந்து எதுவும் பிரச்சனைகள் இருந்தால் ஃபோனில் பேசுங்க, நான் சொல்கிறேன். குடும்ப பிரச்சனை, குழந்தை பாக்கியம், திருமண தடை, வேலை இப்போ வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வேலையை விட்டு, இந்த மாதிரி தான் அதுக்கு பரிகாரம் சொல்கிறேன். பரிகாரத்துக்கு கட்டணம்லாம் கிடையாது. ஜாதகத்தை அனுப்புங்க, பார்த்து சொல்கிறேன். ஆமாம்மா, பரிகாரத்துக்கு கட்டணம் கிடையாதும்மா. அவ்வளோதான்.
பேசுங்க.
அதாவது 12 ராசிக்கு பலன் சொல்லியாச்சு. இனி சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஜூன் மாதத்திற்கான பலன்கள் 15ஆம் தேதியிலிருந்து அனைத்து ராசிக்குமே மாற்றங்கள் ஏற்படும். ஆமாம், உடம்பு முடியாதவங்களுக்கு உடம்பு நல்லாயிரும். முயற்சி வேலை முயற்சி பண்ணுறவங்க வேலை கிடச்சிரும். பணம் கிடைக்காதவங்க பணம் கிடச்சிரும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க பிரச்சனை முடிஞ்சிடும். இந்த மாதிரி எல்லாமே சுமூகமாக நல்லபடியாக நடக்கும். ஆமாம், ஏன்னா இந்த சூரியன் மாற்றத்தால் அப்படி சில மாற்றங்கள் ஏற்படும். அடுத்து பொதுவாக ராசி பலனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லைவில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே சேனலில் வந்து 12 ராசிக்கும் நட்சத்திரங்களுக்கு அடுத்து 27 லட்சம் பலன்கள் சொல்ல போகிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டங்கள் வந்து கோச்சார பலன்கள், ஜூன் மாதத்துக்கான பலன்களை 12 ராசிக்கு சொல்லியிருக்கேன், சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம்மா.
உங்களை பற்றி சொல்லுங்கள். ஏதாவது கான்டாக்ட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஏதாவது.
அதாவது என் நம்பர் 7845845919, Alvar Thirunagar office, mega mart அருகில். பஸ்ஸில் வந்தால் பஸ்ஸில் இறங்கிடலாம். இறங்கி அங்கே ரோட்டை கிராஸ் பண்ணால் ஆழ்வார் திருநகர் ஆஃபீஸு, அதை பார்க்கலாம். 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஆஃபீஸ் இருக்கும். நேரில் வந்தீங்கன்னா டீட்டெயிலாகவும் பேசலாம். வந்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா வெளியில் எங்கேயாவது போயிருக்கேன் நான். ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சந்திக்கலாம்மா.
ஆமாம், பிஃபோராக ஃபோன் பண்ணிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சந்திக்கலாம். ஏன்னா கோயிலுக்கு கீழே போயிருப்பேன், ஏதாவது பரிகாரம் சொல்கிறதுக்கு போயிருப்பேன். நானே பர்சனலாக கோயிலுக்கு போயிருப்பேன், அதனால் சொல்கிறேன்.
மற்றவங்க பிரச்சனையை பற்றி, நில பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை.
இட பிரச்சனை இருக்கலாம், சொத்து பிரச்சனை இருக்கலாம், வேலை பிரச்சனை இருக்கலாம், காதல் பிரச்சனை இருக்கலாம், நோய் பிரச்சனை இருக்கலாம், குழந்தை பிரச்சனை இருக்கலாம், படிப்பு பிரச்சனை இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜாதகம் அனுப்புங்கள். ஆல்ரெடி எல்லா ராசிக்கும் பலன் சொல்லியிருக்கேன். அதில் பதில் இல்லாத பட்சத்துக்கு தனிப்பட்ட முறையில் கேள்வியை கேளுங்க, ஜாதகத்தை அனுப்புங்க, பலன் சொல்கிறேன். கேள்விகளை கேளுங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன். மற்றபடி
கண்ணன்கிற ஒரு கும்பம்னு ஒன்று கும்பராசி கேட்குறாரு.
ஆமாங்க ஐயா, கும்பராசிக்கு வந்து லைவ்லேயும் பலன் சொல்லியிருக்கேங்க ஐயா. சேனல்லையும் ராசி பலன் சொல்லியிருக்கேன். கேட்டுட்டு அது உங்களுக்கான பதில் திருப்தியாக இல்லைன்னா நேரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். தசாபத்தி நட்சத்திரம்லாம் என்னென்னு பார்த்து ஒரு கணக்கு போட்டு கோயிலுக்கு கீழே போகணும். 7:30 வரை நடக்குது. கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் சொல்கிறேன், அது நன்மைகள் நடக்கும். சரிங்க ஐயா.
வேறு பேர்.
அதாவது பொதுவாக ராசி பலன் 12 ராசி, 27 நட்சத்திரம், 9 நவக்கிரகங்கள், 48 நாட்கள். ஆக எந்த ஒரு விஷயம் நடப்பதற்கு 48 நாட்கள் நம் முயற்சி செய்து அடுத்ததுக்கான பலன்களை எதிர்பார்க்கலாம். கோயிலில் போய் ஒரு பரிகாரம் பண்ணோம்னா கண்டிப்பாக 48 நாள் நம்ம காத்திருக்க வேண்டும். 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 9 கிரகங்கள் கூட்டினால் 48 ஒரு மண்டலம். ஆக ஒரு மண்டலம் விரதம் இருந்து இறைவனை வணங்கி வருவதால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கும் எந்த சம்மந்தப்பட்ட விஷயம் வந்தாலும் கைகூடி வரும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அந்த ஜாதகத்தில் என்ன கோயில், என்ன தெய்வம், என்ன கிழமை, எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை பரிகாரத்தின் மூலமாக சொல்லி அந்தந்த கோயிலுக்கு அனுப்பணும். நான் சொல்வது பொது விதியே. ஆமாம். வணக்கம், வாழ்க வளமுடன். நேரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஜாதகத்தை அனுப்புங்க. கேட்குறதோட மட்டும் இருக்காதீங்க. வணக்கம்.